சோழன் உலக தென்னிந்திய பாரம்பரிய சிலம்ப விளையாட்டுக் கழகத்தைச் சேர்ந்த Scorpion Academy of Martial Arts மற்றும் ஏ.கே சிலம்பம் சார்பாக அரைமண்டியிட்டு சிலம்பம் சுழற்றுதல் மற்றும் இரட்டைக்கம்பு சுழற்றும் உலக சாதனை நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. சோழன் உலக சாதனை புத்தகத்தில் இடம்பெறுவதற்காக கோவை கருமத்தம்பட்டி பகுதியில் உள்ள தமிழ்நாடு பொறியியல் கல்லூரி விளையாட்டு மைதானத்தில் 6 மணி நேரம் தொடர்ந்து அரைமண்டியிட்டு சிலம்பம் சுற்றுதல் மற்றும் இரட்டை கம்பு சுழற்றுதல் போன்ற சாதனை நிகழ்வானது சோழன் உலக சாதனை புத்தகம் கண்காணித்து பதிவு செய்தது. இதனை முறையாக தென்னிந்திய பாரம்பரிய விளையாட்டு கழகத்தைச் சேர்ந்த Scorpion Academy of Martial Arts மற்றும் ஏ.கே சிலம்பம் அகாடமி இருவரும் இணைந்து சிறப்பாக நடத்தினர். இதில் சிறப்பு விருந்தினராக பார்க் கல்லூரியின் தலைவர் டாக்டர் அனுஷா ரவி, கருமத்தம்பட்டி நகராட்சி தலைவர் நித்யா மனோகரன், மூத்த சிலம்ப ஆசான் கந்தசாமி அவர்கள், notary advocate Arumugam, park polytechnic கல்லூரியின் நிர்வாக அதிகாரியான பிரகாஷ் கலந்து கொண்டு போட்டியை துவங்கி வைத்து சிறப்பித்தனர். மேலும் இப்போட்டியில் திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு மாவட்டங்களைச் சேர்ந்த பள்ளி மாணவ மாணவிகள் 350க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இதில் தென்னிந்திய பாரம்பரிய சிலம்பு விளையாட்டுக் கழகத்தின் திருப்பூர் மாவட்ட தலைவரும் Scorpion Academy of Martial Arts தலைவருமான முத்து சரவணன், செயலாளர் தங்கராஜ், திருப்பூர் மாவட்ட தொழில்நுட்ப இயக்குநரும் ஏ.கே சிலம்பம் அகாடமியின் தலைவருமான கார்த்திக், திருப்பூர் மகளிர் அணி தலைவி ஜெயப்பிரியா, போட்டி ஒருங்கிணைப்பாளர்கள் சிவகுமார், ராஜேந்திரன், லோகநாதன், வெங்கட்ராமன், சதீஷ், யுவராணி, ராமச்சந்தர் ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர். சோழன் உலக சாதனை புத்தகத்தின் நிறுவனர் நீலமேகம் நிமலன் அவர்கள் உலக சாதனை நிகழ்ச்சியை துவக்கி வைத்து கண்காணித்தார். இதில் பள்ளி மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு வந்து சோழன் புக் ஆஃப் வேர்ல்ட் ரெக்கார்ட் அது சார்பாக வந்து நாங்கள் Scorpion Academy of Martial Arts, AK Silambam Academy ரெண்டு பேரும் சேர்ந்து ஒருங்கிணைச்சு தமிழ்நாடு இன்ஜினியரிங் காலேஜ் கோயம்புத்தூர் கருமத்தம்பட்டியில் இன்னைக்கு ரொம்ப சிறப்பாக வந்து இந்த போட்டி வேர்ல்ட் ரெக்கார்டு ஈவெண்ட் நடந்துட்டு இருக்கு. இதில் வந்து 350 குழந்தைகள் கலந்துருக்கிறாங்க. இதே சோழன் புக்கில் நாங்கள் 2020ல 10 கிலோமீட்டர் தொடர்ந்து நடந்து ஒன் டே சிலம்பம் சுற்ற ஈவெண்ட் வந்து பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக எல்லாரும் பண்ணோம். இப்போ வந்து 2025ல இப்போ வந்து 6 மணி நேரம் தொடர்ச்சியாக சிலம்பம் சுற்றுறது, அரை மண்டி போட்டுக்கிட்டு சிலம்பம் ஒற்றை சிலம்பம் சுற்றுறது, அப்புறம் இரட்டை கம்பு சுத்துறதுல ஒரு 50 ஸ்டூடெண்ட் அப்படின்ற ஒரு 350 ஸ்டூடெண்ட்ஸ் வச்சு இன்னைக்கு வந்து நம்ம வந்து உலக சாதனை நிகழ்ச்சி நடத்தி கொண்டிருக்கோம். இந்த நிகழ்ச்சிக்கு வந்து தமிழ்நாடு காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் வந்து நல்ல இடம் கொடுத்து உதவி செஞ்சிருக்கிறாங்க. இந்த இதில் பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு இந்த மூணு மாவட்டங்கள்ல இருக்கிற நிறைய குழந்தைகள் வந்திருக்கிறாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம்ல நடந்த நேஷனல் வரைக்கும் அவங்க செலக்ட் ஆகி, நேஷனலில் ஒரு 10 ஸ்டூடெண்ட் செலக்ட் ஆகி, அவங்க ஃபார்ம் 2 என்ற ஸ்போர்ட்ஸ் கோட்டா சர்டிஃபிகேட்டுக்கு எலிஜிபிள் ஆகி, அவங்க காலேஜில் நிறைய பேர் ஃப்ரீ சீட்டெல்லாம் வாங்கினாங்க. இப்போ அடுத்தது வந்து நம்ம கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்டு பண்ணலாம் அப்படிங்கிற இதுக்காக ஒரு தொடர் முயற்சியா இந்த வந்து 6 மணி நேரம் வந்து சோழன் புக் ஆஃப் வேர்ல்ட் ரெக்கார்டில் நம்ம குழந்தைங்க பண்ணிட்டு இருக்காங்க. காலையிலேருந்து நடந்துட்டு இருக்கு. சோழன் புக் ஆஃப் வேர்ல்ட் ரெக்கார்டோட நிறுவனர், அதோட நடுவர்கள் எல்லாரும் காலையிலேருந்து வந்திருந்தாங்க. அவங்க ஃபுல்லாகவே இன்ஸ்பெக்ஷன் பண்ணி சூப்பர்வைசிங் பண்ணி இதை பண்ணிட்டு இருக்கிறாங்க. நம்மளோட சிலம்பத்தோட மூத்த ஆசான் கந்தசாமி வாத்தியார் அவர்கள் வந்திருக்கிறாரு, சிறப்பு விருந்தினராக வந்திருக்கிறாரு. அப்புறம் வந்து இந்த கருமத்தம்பட்டி நகராட்சியோட தலைவர் வந்து இந்த விழாவை வந்து குழந்தைகளுக்கு வாழ்த்து தெரிவித்து அறிவுரைகள்லாம் கூறிட்டு போனாரு. அப்புறம் வந்து நோட்டரி அட்வொகேட் ஆறுமுகம் ஐயா வந்து குழந்தைகளுக்கு அறிவுரைகள் கூறினாரு. நிறைய வந்து விளையாட்டை பத்தி நிறைய பத்தி பேசுனாங்க. குழந்தைகள் இன்னும் ஆர்வமா சுத்திட்டு இருக்கிறாங்க, சுத்திட்டு இருக்காங்க. இனி அடுத்த கட்டத்துல வந்து கவர்மெண்ட்ல கேலோ இந்தியால வந்திருக்குது, சிஎம் டிராஃபில, இந்த மாதிரி நிறைய இதுல சிலம்பம் போயிட்டு இருக்கு. நம்ம குழந்தைங்க நிறைய பேர் இது லாஸ்டா பள்ளி கல்வித்துறை நடத்துல மேட்சஸ்ல எல்லாருமே ரெட்டை சிலம்பத்துல ஒரு பொண்ணு திருப்பூர் மாவட்டத்துல முதல் மாணவியா வந்திருக்கு. கோயம்புத்தூர் மாவட்டத்துல கம்பு சண்டையில ஒரு பொண்ணு முதல் மாணவியா வந்து தமிழ்நாடு அளவிலான போட்டிக்கு தகுதி இருக்காங்க. இன்னும் மேலும் மேலும் இதை வந்து வளர்த்திட்டு போறதுக்கு, கின்னஸ்ல போறதுக்கு நாங்க எங்களால முயற்சி செஞ்சுட்டு இருக்கோம். அதுக்கு அரசும் நிறைய இதுக்கான ஊக்கம் அளிச்சு நிறைய இது பண்ணிட்டு இருக்குது. எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி அளிக்கிறது. நன்றி.
நம்ம அகாடமியில் எவ்வளோ பேர் இருக்காங்க சார்? நம்ம என்னென்ன மாதிரியான ட்ரைனிங்?
சார், நம்ம அகாடமியில பாத்தீங்கன்னா நம்ம கராத்தே, சிலம்பம், யோகா இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். சிலம்பம் வந்து பாத்தீங்கன்னா பாரம்பரிய சிலம்பம், ஸ்போர்ட்ஸுக்கு இதில் குழந்தைகளுக்கு போறதுக்கான ஸ்போர்ட்ஸ் சிலம்பம், இது எல்லாமே நம்ம சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். குழந்தைகள் நம்ம அகாடமியில பாத்தீங்கன்னா நம்மளோட பிரான்ச்சஸ் நிறைய இருக்குது. Scorpion Academy of Martial Arts, AK Silambam Academy. இதோட பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு 3 மாவட்டங்கள்லையும் கிட்டத்தட்ட 40க்கும் மேற்பட்ட கிளைகள் நம்மளோட இருக்குங்க.
அது தமிழக அரசுகிட்ட நம்ம கோரிக்கை ஏதாவது வைக்கலாம்னா என்ன சொல்லலாம்?
தமிழக அரசு கிட்ட பாத்தீங்கன்னா இது இந்த அளவுக்கு நிறைய ரீச் ஆயிருக்கு. ஒரு 10 இயர்ஸ்க்கு முன்னாடி பாத்தீங்கன்னா சிலம்பம் வந்து நாங்களே ஸ்கூல்ஸ்ல எடுத்துட்டு இருக்கோம். இந்த அளவுக்கு வரவேற்பு இருந்ததான்னு தெரியல. இன்னைக்கு தமிழ்நாடு அரசு மேற்கொண்ட பெரும் முயற்சினாலதான் பாத்தீங்கன்னா இந்த எத்தனை பெர்சன்ட், 3% வந்து நமக்கு வந்து சிலம்பத்துல கொடுத்துருக்காங்க. கொடுத்ததே வந்து நிறைய ஆர்வமாய் நிறைய குழந்தைகள் வராங்க. நிறைய குழந்தைங்க பாத்தீங்கன்னா சிலம்பம் ரெகுலரா பிராக்டிஸ் பண்ற குழந்தைகள் பாத்தீங்கன்னா எந்த ஒரு அடிக்கடி காய்ச்சல் வருது, சளி பிடிக்குது, உடல் உபாதைகள் இதெல்லாம் யாருக்குமே இல்லை. இதுக்கு முன்னாடி நிறைய இருந்துட்டு இருந்துன்னு சொன்ன குழந்தைங்க கூட டெய்லி ஒரு 6 மாசம் பிராக்டிஸ்ல இருந்து டெய்லி பண்ற குழந்தைகளுக்கு அதெல்லாம் இல்லாம போயிடுச்சு. அதனால பேரண்ட்ஸே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஒரு ஸ்போர்ட்ஸ் கோட்டா ஒரு பக்கம் இருந்தாலும் குழந்தையோட ஆரோக்கியம் இங்க வந்து ரொம்ப முக்கியமான ஒரு இதா அமையுதுங்க. குழந்தைகளுக்கு பாத்தீங்கன்னா குழந்தைங்க பேரண்ட்ஸ் வந்து இவங்க டிவி பாக்குறாங்க, நிறைய டிவி பாக்குறாங்க, மொபைல் பாக்குறாங்க. அதனால நிறைய கண்ணாடி போடக்கூடிய சூழ்நிலைகள் நிறைய வந்துச்சு. இங்க நம்ம சிலம்பம், கராத்தே இந்த மாதிரி போட்டிகளுக்கு வர்ற குழந்தைகள் வந்து பாத்தீங்கன்னா இப்போ இந்த சிலம்பம் உலக சிலம்பம் நிகழ்ச்சி நடக்குதுன்னு சொன்னாலே இந்த 3 மாசமாவே இந்த பொங்கல் லீவ்லையும் கூட காலையில 3 மணி நேரம் சிலம்பம் சுழற்றுதல், மாலை இரவு 3 மணி நேரம் சிலம்பம் சுழற்றுதல் குழந்தை வந்து 6 மணி நேரம் டிவி பார்க்கல, மொபைல் பார்க்கல. பேரண்ட்ஸ் ரொம்ப ஆர்வமா சொன்னாங்க, ப்ராக்டிஸ் பண்றாங்க. அந்த ப்ராக்டிஸ் பண்ணோட எஃபெக்ட் நல்லா ரெஸ்ட் டயர்டாயிருது, நல்லா ரெஸ்ட் எடுக்கிறாங்க. இந்த மொபைல் டிவி பக்கம் போகிறதில்ல. அதே மாதிரி இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டியில் இருக்க குழந்தைகள் வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பள்ளியில் புகையிலை இது பண்ணுறதுக்கு இதுக்கு கவர்மெண்ட் நிறையா ஆக்ஷன்லாம் எடுத்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி இருக்க குழந்தைகள் அந்த மாதிரி தப்பான இதுக்கு எதுவும் போகாம விளையாட்டு இதில் அச்சீவ் பண்ணணும், இந்த இதில் மட்டும் இருக்கிறாங்க. அது நமக்கு ரொம்பவுமே சந்தோஷமா இருக்கு. பேரண்ட்ஸ் இன்னைக்கு நல்லா விழிப்புணர்வு வந்து நிறைய சப்போர்ட் பண்றாங்க. இன்னைக்கு இவ்வளோ பேரண்ட்ஸ் சப்போர்ட் இல்லைன்னா இவ்வளோ குழந்தைகள்.